الرحمن الرحيم. عن أبي درداء رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم دعوة المرء المسلم لأخيه يظهر الغيب مستجابة عند رأسه ملك مؤكل كلما دعا لأخيه بخير قال الملك المؤكل به آمين ولك بمثل. رواه مسلم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயத்தை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையின் உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஅவத்துல் மர்இல் முஸ்லிமி லி அஹீஹி, ஒரு முஸ்லிமான சகோதரர் தன்னுடைய மற்ற இன்னொரு முஸ்லிமான சகோதரனுக்கு துஆ செய்கிறார். எந்த நிலையில்? பிலஹரில் கைபி, அவர் முன்னிலையில் இல்லாத நிலையில், அவர் பிரசண்டா இல்லை, அவர் எங்கேயோ இருக்கிறார், இன்னொரு இடத்துல இருக்கிறார். அவருக்காக வேண்டி, முன்னால் இல்லாத எங்கோ இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமுக்காக வேண்டி, தன்னுடைய சகோதரனுக்காக வேண்டி ஒரு முஸ்லிம் துஆ செய்தார் என்றால் முஸ்தஜாபத்துன், அது ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறார். ஏனென்றால் இதுல சுயநலம் இல்லை, இதுல இன்னொருவருக்காக வேண்டி கேட்கிறார். பிறருக்காக வேண்டி கேட்கக்கூடிய பிரார்த்தனை அது ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறார். பிறருக்காக வேண்டி, அது தனி மனிதனாக இருக்கலாம், அல்லது ஒரு கூட்டமாக இருக்கலாம், அல்லது ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்காக வேண்டியும் முஃமின்களுக்காக வேண்டியும் இருக்கலாம். அப்படி பிறருக்காக வேண்டி கேட்கக்கூடிய துஆ சுயநலம் இல்லாத துஆவாக இருக்கும். அது பொதுநலம் கொண்டதாக அந்த பிரார்த்தனை இருப்பதனால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த துஆ செய்கிறார் அல்லவா, ஐந்த ரஅசிஹி, அவருக்கு பக்கத்துல தலைக்கு அருகாமையில் மலக்குன் முஅக்கலுன், ஒரு மலக்கு சாட்டப்படுகிறார்.
அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அது துஆ செய்யக்கூடிய அந்த முஸ்லிமுக்கு அருகாமையில் ஒரு மலக்கு சாட்டப்படுகிறார். குல்லமா தஆ லி அஹீஹி பிஹைரின், எந்த நலவையெல்லாம் தன்னுடைய சகோதரனுக்காக வேண்டி இவர் கேட்கிறாரோ அப்பொழுதெல்லாம் காலல் மலக்கு, மலக்கும் சொல்லுவார், அந்த சாட்டப்பட்ட மலக்கு ஆமீன் என்று சொல்வது மட்டுமல்ல, இவர் துஆ செய்யக்கூடியதுக்கு ஆமீன் என்று சொல்வது மட்டுமல்ல, வலக்க பிமிஸ்லின், உனக்கும் இதே போன்றது கிடைக்கட்டும். இன்னொரு மூமினுக்காக வேண்டிய ஆஃபியத்துக்காக துஆ செய்யறாருன்னா மலக்கு சொல்வாரு, உங்களுக்கும் ஆஃபியத்து கிடைக்கட்டும். இன்னொரு மனிதனுடைய செல்வ செழிப்புக்காக வேண்டி துஆ செய்தோம் என்றால் வலக்கு மிஸ்லின், உனக்கும் அந்த செல்வ செழிப்பு கிடைக்கட்டும். இப்படி பிறருக்காக வேண்டி நாம் துஆ செய்யும் பொழுது, முன்னிலையில் இல்லாதவர்களுக்காக வேண்டி துஆ செய்யும் பொழுது அது ஏற்றுக்கொள்ளப்படுவது மட்டுமல்ல, மலக்குமார்கள் நமக்கு வேண்டி துஆ செய்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும், உங்களுக்கு எதிராக நீங்கள் துஆ செய்யாதீங்க, உங்களுக்கு எதிராக நீங்க துஆ செய்யாதீங்க. வலா ததுஉ அலா அவுலாதிக்கும், உங்களுடைய குழந்தைகளுக்கு எதிராக நீங்கள் துஆ செய்யாதீங்க. வலா ததுஉ அலா அம்வாலிக்கும், உங்களுடைய செல்வத்திற்கு எதிராக நீங்கள் துஆ செய்யாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கு எதிராக நாம துஆ செய்யறதுனா என்ன? நம்முடைய செல்வத்திற்கு எதிராக நாம் துஆ செய்வதுனா என்ன? நம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராக நாம் துஆ செய்வதுனா என்ன அப்படின்னா, நாம் வந்து நம்முடைய நம்ம கோபத்தில் வரக்கூடிய சில வார்த்தைகள், நம்முடைய கோபத்தில் வரக்கூடிய சில வார்த்தைகளை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. குழந்தை சேட்டை பண்றான், அல்லது நமக்கு பிடிக்காத விஷயத்தை செஞ்சிடறான், செத்து போடா அப்படின்னு சொல்லுவாங்க. பழக்கம் இருக்கு, பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய சில வார்த்தைகள், அது நடந்து விட்டால் அவனுக்கு, அது நடந்து விட்டால் அவன் ஏற்றுக்கொள்வானா அந்த செயல்? அப்படி சொல்ல வேணாங்கிறாங்க. அது இது யாருக்கு எதிரானது? குழந்தைக்கு எதிரானது. இதே போல தனக்கு எதிரானது, தன்னுடைய செல்வத்திற்கு எதிரானதையும் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, அப்படி போன்ற உங்களுக்கு எதிரான வார்த்தைகளை பயன்படுத்தி சபிக்காதீர்கள், பிரார்த்திக்காதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன் அப்படின்னா, லா துவாஃபிகு மினல்லாஹி ஸாஅத்துன் யுஸ்அலு ஃபீஹா அதாஉன் ஃபயஸ்தஜிபு லஹு. நீங்கள் அப்படி சொல்லக்கூடிய அந்த வார்த்தை துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரமாக இருக்கும் என்றால் அது ஏற்றுக்கொள்ளப்படும்.
நீங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தை துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருக்கும் என்றால் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விடும் அது. அதனால நீங்க உங்களுக்கு எதிராக பிரார்த்திக்காதீங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு எதிராக பிரார்த்திக்காதீங்க, உங்களுடைய செல்வ எல்லாமே நமக்கு நஷ்டம் தான் அது. அதனால கவனமாக வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். கோபமாக இருக்கட்டும், கோபம் இல்லாத நேரமாக இருக்கட்டும், எந்த வார்த்தையை எதற்காக வேண்டி பயன்படுத்த வேண்டுமோ அந்த வார்த்தையை அதற்காக வேண்டி மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். கோபம் வரும் பொழுது நல்ல வார்த்தைகளை சொல்லுங்களேன், உயர்தரமான வார்த்தைகளை சொல்லுங்களேன், பிள்ளைகளை அவருடைய வாழ்க்கையில் உயர்வதற்குண்டான வார்த்தைகளை சொல்லுங்களேன். கோபத்துல தான் சொல்லுங்களேன், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளட்டுமே, அவன் உயரட்டுமே, நம்ம செல்வம் செழிக்கட்டுமே, நாம் உயரட்டுமே. நமக்கு எதிராக வேண்டாம், நம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராக வேண்டாம், நம்முடைய செல்வங்களுக்கு எதிராக செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் மூலமாக நமக்கு சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்-துஆ ஹுவ அல்-இபாதா. துஆ என்பது ஒரு இபாதத், வணக்கம். எப்படி தொழுகை இபாதத்தோ, ஜகாத் இபாதத்தோ, ஹஜ் உம்ரா இபாதத்தோ, அதே போல துஆவும் என்னதான், ஒரு இபாதத்து தான், ஒரு வணக்கம் தான் அது. நீங்கள் செய்யக்கூடிய துஆவுக்கும் நன்மைகள் உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய துஆவுக்கும் அது இபாதத்து, அது வணக்கம் என்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சும்ம கரஅ, அதுக்கு பிறகு ஒரு வசனத்தை ஓதி காட்டினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கால ரப்புக்கும், உங்களுடைய ரப்பு சொல்லுகிறார், உதுஊனி, என்னிடம் கேளுங்கள், உதுஊனி, என்னிடம் கேளுங்கள், அஸ்தஜிபு லக்கும், உங்களுக்கு நான் தருகிறேன். என்று கேட்டா நான் தர்றேன்னு சொல்லி அல்லாஹ் என்ன பண்றான், நமக்கு வாக்குறுதி கொடுக்கிறான். அதனால அந்த துஆ என்பது இபாதத்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருவாங்க. வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டு.